Sizzle with Rabiya சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, சிக்கன் வாழைப்பூ கூட்டு தாங்க செய்ய போகிறோம். இந்த சிக்கன் வாழைப்பூ கூட்டுக்கு ½ kg chicken எடுத்து வச்சிருக்கேன். அடுத்து வந்து வாழைப்பூ வந்து ஒரு பாதி வாழைப்பூ எடுத்திருக்கேன். இந்த வாழைப்பூல இந்த கல்லன்னு சொல்லுவாங்க, சின்ன வயசுல அப்படித்தான் சொல்லுவாங்க எங்களுக்கு வந்து. அதை வந்து பிச்சு எடுத்துடணும். அது மேலே இந்த மாதிரி வந்திருக்கும். இதை வந்து பிச்சு எடுத்துடணும். பிச்சு எடுத்துட்டு இந்த மாதிரி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. வேற எதுவும் நம்ம வந்து கழுவி பண்ண வேண்டாம். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து சேர்க்கணும். இது வந்து அடுத்து 3-4 வெங்காயம், பல்லாரி வெங்காயம் நான் வந்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து பார்த்துடலாம். இப்போ ஒரு ஃப்ரை பேன் வச்சுட்டு இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேங்க. ஊற்றிட்டு ஒரு விஷயம் சொல்கிறேன். அது என்னன்னா, நம்ம வந்து வாழைப்பூ வந்து எதில் சேர்த்தாலும் வாழைப்பூ தனியாக வந்து தண்ணி ஊறிக்கிட்டே இருக்கும். அந்த தண்ணி ஊறாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லிட்டு நான் வந்து குழம்பு செய்யும்போது சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பேனில் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சதுக்கு பிறகு இதில் எண்ணெய் வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கின பிறகு இதுல மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். சீரகத்தூள் மிளகாத்தூள் எவ்வளோ உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சீரகத்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் வந்து நான் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதாவது சீரகத்தூள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவிக்கு வந்து சீரகத்தூள் அதிகமாக சேர்த்தா நல்லா இருக்கும். அதனால நான் வந்து 1.5 ஸ்பூன் சீரகத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதுல சிக்கனை வந்து சேர்த்துடலாம். இப்போ தேவைக்கு உப்பு சேர்த்துக்கிறேன்.
நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு சோம்பு தூள் சேர்த்துக்கணும். சோம்பு தூளோடு சேர்த்து பட்டை லவங்கத்தூள். இந்த முழுசா பட்டை போட்டால் நம்ம வீட்டு பசங்களுக்கு பிடிக்கவே செய்யாது, வாயில மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டாங்க, மூஞ்ச சுளிப்பாங்க. நான் அதனால என்ன பண்ணியிருக்கேன்னா எல்லாத்தையும் சேர்த்து பொடி பண்ணி வச்சிருக்கேன். அதை வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு 5 நிமிஷம் இந்த மசாலாலேட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். அடுத்து நம்ம வாழைப்பூ வந்து சேர்த்துக்கணும். இப்போ வாழைப்பூ சேர்த்தலாம். வாழைப்பூ சேர்த்துட்டு தண்ணி ஊத்தாதீங்க, வாழைப்பூல தண்ணி ஊறிக்கிட்டே இருக்கும். அதனால நம்ம தண்ணி ஊத்த தேவையில்லை. இப்போ இது நல்லா குக் ஆகணும். இப்போ இது நல்லா குக் ஆகணும். அதுக்காண்டி நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டா சீக்கிரம் குக் ஆயிடும். சிக்கன் வந்து நல்லா வெந்துட்டு இருக்கு, நல்லா வெந்துருச்சு. இது வந்து வாழைப்பூ சிக்கனும் இப்போ வெந்ததுக்கு அப்புறம் இந்த நம்ம குழம்பு இறக்கி வச்சிடும். இறக்கி வச்சது எப்படின்னா தண்ணி, அதாவது வாழைப்பூ சேர்த்துருக்கிறதுனால தண்ணி வந்து தனியா கலந்து வந்து நிற்கும். தண்ணியை அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் என்ன செஞ்சிருக்கேன்னா ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளோர் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டுல ஏதாச்சும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு இந்த குழம்புல ஊத்திக்கோங்க. ஊத்திட்டோம்னா நமக்கு குழம்பு இறக்கி வச்சதுக்கு அப்புறம் குழம்பு வந்து நம்மளுக்கு வந்து அந்த தண்ணி வேற தனியா வந்து நிக்காது. அந்த மாதிரி சக்கை மாதிரி சக்கை தனியா தண்ணி தனியா இருந்துச்சுன்னா குழம்பு வந்து நல்லா இருக்காது. அதுக்காக இந்த மாதிரி நீங்க இந்த மாதிரி செஞ்சீங்க, ரெண்டு சேர்ந்து நல்லா தலை தலண்டு குழம்பு வந்து சாப்பிடுறதுக்கு நல்லா இருக்கும். இந்த மாதிரி தனியாவும் நிக்காது. இதுக்கு தாங்க நீங்க எந்த குழம்புல வந்து எதுல வாழைப்பூ சேர்த்தாலும் இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. நம்ம கார்ன்ஃபிளவரோட அரிசி மாவு சேர்க்கறது நல்லது. நான் வந்து அரிசி மாவு தான் சேர்த்துருக்கிறேன். இந்த அரிசி மாவு இதெல்லாம் கரைச்சி ஊத்துறது வந்து சிக்கன் குழம்பு இது எல்லாமே நல்லா வாழைப்பூ எல்லாம் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் கடைசியை தாங்க ஊத்தணும். இது வந்து இப்ப எனக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இந்த பாருங்க, இந்த மாதிரி குழம்பு இருந்தா தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இதுக்கு ஒரு ரசம் வச்சுக்கோங்க. ரசம் வச்சுட்டு இந்த ஒயிட் ரைஸ்க்கு இது சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப இதுல நான் கடைசியா மல்லித்தழை தூவி இறக்கிடுறேன்.
சூப்பர், ரொம்ப நல்லா இருக்கு. இது நல்லா இருந்துச்சுங்க. இந்த vazhaipoo chicken கூட்டு வந்து நீங்களும் செஞ்சு பாருங்க. மறக்காம எந்த மாதிரி வீடியோஸ் ஒரு நாள் டு ஒரு நாள் பார்க்கணும்னா என்னோட வீடியோஸ் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. எல்லாருமே வீடியோஸ் நிறைய பேர் பாக்குறீங்க, ஆனா பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஒரு லைக் ஆச்சும் போட்டுட்டு போங்க. சுட சுட chicken vazhaipoo கூட்டு தயாராகிடுச்சுங்க. கண்டிப்பா என்னோட சேனலை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு ஒரு லைக், கமெண்ட், ஷேரும் பண்ணி விட்டுடுங்க. சூப்பரான chicken vazhaipoo கூட்டு தயாராகிடுச்சு.